திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் சேலம் மாவட்டத்திலிருந்து நாமக்கல் மாவட்டத்தை தனியாக பிரித்து நாமக்கல் மாவட்டத்தை தோற்றி வைத்தார். இந்த நாமக்கல் மாவட்டம் தோற்றி வைக்கப்பட்டு இந்த வருவாய் மாவட்டம் ஆரம்பிக்கப்பட்டு ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகிறது. இந்த முப்பது ஆண்டு காலமாக கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி நாமக்கல் மாவட்டத்திற்கென ஒரு தனியாக மத்திய கூட்டுறவு வங்கி தோற்றி வைக்கப்படாமல் இருந்தது. இந்த நாமக்கல் மாவட்டமானது தற்போதைய ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஏறத்தாழ பதினேழு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாவட்டமாகும். தொடக்க கூட்டுறவு சங்கங்கள் என்று சொல்லப்படுகின்ற சங்கங்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் நூற்றி அறுபத்தி ஒன்பது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் இருக்கிறது. ஆரம்ப சங்கங்கள் இந்த மாவட்டத்தில் கூட்டுறவுத்துறையின் கீழ் எட்நூத்தி பதினாறு ஆரம்ப கூட்டுறவு சங்கங்கள் இருக்கின்றது. நாமக்கல் மாவட்டம் என்பது கோழிப்பண்ணை, லாரி பாடி பில்டிங், முட்டை உற்பத்தி, எண்ணெய், விவசாயம், பால் போன்ற தொழில்களில் முன்னணியாக இருக்கக்கூடிய மாவட்டமாகும். இந்த சேலம் நாமக்கல் மாவட்டத்தில் சேலம் மாவட்டத்தின் மத்திய கூட்டுறவு வங்கியின் கிளை நாற்பத்தைந்து மொத்தம் இருக்கின்ற மத்திய கூட்டுறவு வங்கியின் கிளையில் நாமக்கல் மாவட்டத்தில் இருபத்தொன்பது கிளைகள், சேலம் மாவட்டத்தில் நாற்பத்தைந்து கிளைகள் என எழுபத்தி நாலு கிளைகளுடன் சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி செயல்பட்டு வந்த நிலையில் இங்கிருக்கக்கூடிய மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை நாமக்கல் மாவட்டத்திற்கென தனியாக ஒரு மத்திய கூட்டுறவு வங்கி வேண்டும் என்பதுதான். இது சம்பந்தமாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சரிடம் நாங்கள் இந்த நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு அமைச்சர்கள் மற்றும் கூட்டுறவாளர்கள், விவசாயிகள், கோழி பண்ணையாளர்கள் என அனைவரும் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் நாமக்கல் மாவட்டத்திற்கு என தனியாக மத்திய கூட்டுறவு வங்கி உருவாக்கப்படும் என்கின்ற அந்த அரசு ஆணையை நேற்றைய தினம் கூட்டுறவுத்துறையின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று கூட்டுறவு சங்கங்களின் விதிகள் படி ஒரு கூட்டுறவு சங்கம் துவக்கி வைக்க தொடங்க தொடங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய உறுப்பு சங்கங்கள் சேர்ந்து கூட்டுறவு சங்கங்களுடைய துணை பதிவாளரிடம் விண்ணப்பம் அளிக்கப்பட்டு அந்த விண்ணப்பம் முறையாக பதிவு செய்யப்பட்டு அதற்கு பிறகுதான் அந்த கூட்டுறவு சங்கம் செயல்பாட்டுக்கு வரும். இந்த நாமக்கல் மத்திய கூட்டுறவு வங்கியை பொறுத்தவரை இன்றைய தினம் நம்முடைய நாமக்கல் கூட்டுறவு சரகுகள் கூட்டுறவுத்துறையினுடைய துணை பதிவாளரிடத்தில் நான் குறிப்பாக முதன்மை அமைப்பாளராக கொண்டு என்னுடைய விண்ணப்பம் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கூட்டுறவு சங்கங்களும் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கூட்டுறவு சங்கங்களும் தொடர்ச்சியாக இந்த நாமக்கல் மத்திய கூட்டுறவு வங்கியிலே பதிவு செய்கின்ற வண்ணம் அந்த பணி இன்றைய தினம் துவங்கியிருக்கிறது. இதன் வழி அனைத்து நாமக்கல் மாவட்டத்திலே இயங்குகின்ற அனைத்து தொடக்க கூட்டுறவு சங்கங்கள், குறிப்பாக வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள், நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள், விவசாய கூட்டுறவு சங்கங்கள், பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள் இவை அனைத்தும் பதிவு செய்த பிறகு இந்த சேலம் மாவட்டத்திலிருந்து நாமக்கல் மத்திய கூட்டுறவு வங்கி தோற்றுவிக்கிற போது இதற்கு முறையாக விண்ணப்பம் பதிவு செய்து அரசாங்கத்துடைய பரிந்துரையின்படி நபார்டு வழியாக ரிசர்வ் பேங்கினுடைய அனுமதி பெற்று பின்னர் இந்த நாமக்கல் மத்திய கூட்டுறவு வங்கி என்பது தன்னுடைய செயல்பாட்டினை தொடங்கும். இப்பொழுது முதல் கட்டமாக ஆரம்ப கட்ட பணிகளை நாம் இன்றைய தினம் துவக்கியிருக்கிறோம். ஆனால் ரிசர்வ் வங்கியினுடைய அனுமதி பெற்ற பிறகுதான் நாமக்கல் மாவட்டத்திற்கு தனியான அந்த கூட்டுறவு வங்கியானது செயல்படும். மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நாமக்கல் மாவட்ட மக்களின் சார்பாக இங்கு இருக்கக்கூடிய லாரி உரிமையாளர்கள், கோழி பண்ணையாளர்கள், விவசாயிகள், பால் உற்பத்தியாளர்கள், நெசவாளர்கள் என அனைத்து தரப்பு மக்களின் சார்பாகவும் எங்களுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எவ்வளோ காலம் எடுக்கும்? இந்த ரிசர்வ் வங்கி வந்து அனுமதி வாங்குறதுக்கு எவ்வளோ காலம் எடுக்கும்?
இன்றைய தினம் இந்த கூட்டுறவு நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிற ஆரம்ப கூட்டுறவு சங்கங்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டு பின்னர் பதிவாளர் கூட்டுறவுத்துறையினுடைய அனுமதி பெற்று அதற்கான முன்மொழிவு முறையாக அனுப்பப்பட்டு பின்னர் அது நபார்டுடைய பரிந்துரையின்படி ரிசர்வ் வங்கிக்கு சென்று அவர்கள்தான் வங்கி பேங்கிங் லைசன்ஸ் என்று சொல்வார்கள், வங்கிக்கான அந்த உரிமத்தை வழங்குவார்கள்.
ஒரு மூணு மாதம், ஆறு மாதம் அந்த மாதிரி சொல்ல முடியுமா?
அதற்கான காலக்கெடு என்பதை நான் இப்பொழுது எதுவும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
அந்த வங்கி சொந்த பில்டிங்லேயே ஆரம்பிக்கணுமா இல்லை?
வங்கிக்கான இடம் இப்பொழுது கண்டறியப்பட்டிருக்கிறது. அதற்கு உரிய அனுமதிகள்லாம் பெறப்பட்டு அதற்கான பணிகள் பின்னர் அது துவங்கும். முதலிலே இந்த மாவட்ட மக்களின் சார்பாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த கூட்டுறவு நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி துவங்க அனுமதி அளித்ததற்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.